திருமண நாள். Okay, that's real burger. கீழே எக், அதுக்கு கீழே சால்மன், அதுக்கு கீழே English muffins. Oh my God, உங்களுக்கு பயங்கரமா இருக்குது. வருது ரத்த பொரியல்.
ஆ,
ஓ, மேல இருந்து எல்லாம் வாழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. டயட்ல இருக்கிறவங்களுக்குலாம் இதான். LONDON THAMIZHACHIயின் அன்பு வணக்கம். ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இல்லை சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நான் நல்லா சூப்பராக இருக்கேன் மக்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான நாள், அடிப்படியான நாள். என்னன்னு கேட்டிங்கன்னா லண்டனே வந்து சூரிய ஒளியில மிதந்துட்டு இருக்குது மக்களே. இன்னைக்கு வந்து இன்னொரு சூப்பர் ஸ்பெஷலிஸ்டான நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா எங்களுடைய 21வது பிறந்த நாள் இல்லை, பிறந்த நாள் இல்லை, திருமண நாள். ஓகே, ஸோ அதுக்கு இன்னைக்கு வந்து நாங்கள் சர்ச் கிளம்பி போயிட்டு பிள்ளைங்களாம் சேர்ந்து சூப்பராக ஒரு இடத்துக்கு சும்மா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்திருக்கோம். இது வந்து ஒரு ஃபார்ம் கேட்டிங்களா, ஒரு உழவர் சந்தைன்னு கூட சொல்லலாம். சந்தை இல்லை, கடை. ஓகே, அவங்களே இது
எல்லாம் இங்கே உழவர் சந்தை, எல்லா கடைகள் எல்லாமே இருக்குது.
ஆமாம், உள்ளே எல்லாம் இருக்குது. இப்போ போய் உள்ளே ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட்டு, இவனுங்க இந்த பசங்க எல்லாம் இந்த ஆல் டே இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அடிபடுவானுங்க.
ஆ, பார்ப்போம்.
நான் வந்து ஸ்டைலிஷாக ஏதாவது சாப்பிட்லான்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
டயட்டில் இருக்க நீ.
டயட்டில் இருக்கேன் நான். கேட்டிங்களா? வாங்க
ஆ ஓ, நல்ல கூட்டம்னா
போய் பார்ப்போம்.
நல்ல இயற்கையான சூழல் அமைஞ்சிருக்கு பாருங்க. அடே எங்கள் அப்பா, இங்கே பாரு.
செம்மையாக இருக்குது. அங்கெல்லாம் பயங்கர இது ப்ரைவேட், நோ என்ட்ரி.
ஓ, இதெல்லாம் ப்ரைவேட்டுன்னா
சூப்பராக இருக்கலாம். செம்மையாக இருக்குது. அவுட் சைடில் தான் போய் இருக்கணும்னு நினச்சோம். ஆனால் ரொம்ப ஹாட்டாக இருக்குது, டூ ஹாட்டாக இருக்குது, கருத்து போயிடுவோம்.
எவ்வளோ பிஸியாக இருக்குன்னு பாருங்க.
நானும் ஆண்டனும் நிறைய இன்னைக்கு சன்க்ரீம் போட்டு வந்திருக்கோம். எடுத்துடா எங்கள் வீட்டில்.
ஆண்டா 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 சிரிடா.
சரிடா சரிடா வாட்.
இல்லை, பெரிய பையன் ஆயிட்டான். ஆ, என்ன இருக்குது?
சரி, டக் டக்குன்னு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஆ,
ம். ஓ my God, Anton பயங்கரமாக சூஸ் பண்ணியிருக்கிறான் எக் ராயல். ஈவினிங் பாயிண்ட்.
அல்ல, லொக்கேஷன் நல்லா இருக்கு.
ஆ, லொக்கேஷன் நல்லா இருக்குது, எல்லாம் பிஸியாக இருக்குது, ஃபுட்டு நல்லா இருக்கும் போல இருக்குது, பார்த்தாலே தெரியுது.
லொக்கேஷன் நல்லா இருக்கு. ஆமாம் ஆமாம், இல்லைன்னா இவ்வளோ பிஸியாக இருக்காது.
இவ்வளோ பிஸியாக இருக்காது ஆளுங்க. வெளியிலையும் உட்காரலாம். வெளியில காமிச்சிங்களா? வெளியிலையும் உட்காரலாம், பட் நல்ல வெயில் அடிக்குது, அதனால நாங்கள் இங்கே வந்துட்டோம்.
ஆ,
சூப்பராக இருக்கும்.
கல்யாணம் முடிச்சதும் ஃபஸ்ட்டு நான் எந்த ரெஸ்டாரண்ட்டு கூப்பிட்டு போனேன் ஞாபகம் இருக்கா?
தெரியல, மறந்துட்டு.
அங்கே ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட்டு எக்மோரில் கூப்பிட்டு போனேன்.
ஓ, பாண்டியன் கடை.
பாண்டியன்.
பாண்டியனுக்கு ஆப்போசிட்ல இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ
அங்கே இந்த இதெல்லாம் நல்லா இருக்கும். அது என்னது, மீன் கறி ரொம்ப நல்லாயிருக்கும். அது நல்லா வெந்தயம் போட்டு தாளிச்சு ஊற்றிருப்பாங்க. அது அந்த டேஸ்ட் எனக்கு இன்னும் மனசில் இருக்குது. ஆர்டர் பண்ண ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்துருச்சுதுங்க பாருங்க மக்களே. இங்கிலீஷ் டீ இதெல்லாம் பார்த்து பார்த்து உங்களுக்கே அலுத்து போயிருக்கும். இப்போ இங்கிலீஷ் டீ போட தெரியாத தமிழர்கள் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், உலகம் எங்கும் எல்லாத்துக்கும் தெரியும். ஆ,
இங்கே பாருங்க
எப்படி பாலை ஊற்றணும், எப்படி டீயை ஊற்றணும், எப்படி சர்க்கரை போட்டு கலக்கணும்.
எப்படி அதான்.
சுகர் போடலையா?
No need sugar. டயட்டுன்னு நான் சொல்லியிருக்கேனா இல்லையா? என் ஐட்டம் வந்துருச்சுது. இவங்க ஐட்டம்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. என் ஐட்டம் வந்துருச்சுது. Scones with cream and strawberry jam. Oh my goodness மக்களே. ஓ சூடாக இருக்குது. ஃப்ரெஷ் ஸ்கோன்ஸ் தொட்டு பாருங்க, நல்லா சூடாக இருக்குது.
அப்படியா?
ஃப்ரெஷ் ஸ்கோன்ஸ் வார்மாக இருக்கு.
ஆமாம், வாமா இருக்கு.
இவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்குள்ள பிரெட் வந்திருக்குது.
இதயங்கள் இணைந்திட, இல்வாழ்க்கை அமைந்திட, bestmarriagematch.com.
அடி ஓவன்ல இருந்து அப்படியே வந்துருக்குதுண்ணா. ஆ ஆ, thank you.
Oh my God, உங்களுக்கு பயங்கரமாக இருக்குது.
ஆ
சே, நான் அதை ஆர்டர் பண்ணியிருக்கலாமோ?
ஆ,
நான் அதை ஆர்டர் பண்ணியிருக்கணுமோ?
வேணா வாங்கிக்கோ, ஸ்வாப் பண்ணிக்கோ.
சோ பண்ணாண்டாம். நைஸாக இதை சின்னதாக என்கிட்ட தள்ளி விட்டார். டயட்டு டயட்டுன்னு.
ஆ,
ஆண்டா உன்னுடைய இதை காணும்.
எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து
இது ஜாக்கெட் பொட்டேட்டோ பாருங்க, பெரிய அதில்
ஜாக்கெட் பொட்டேட்டோ பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. பொட்டேட்டோவிலேயே இது ஒன்று சாப்பிட்டு நம்ம ஃபுல் லஞ்ச் சாப்பிட்டு அப்படியே ஆயிரும்.
Jacket potato, cheese, baked beans, salad பயங்கரமாக இருக்கும்.
ம்
அது போலே வருது.
ஆ, தனியாக வரும். ஆ, அது சப்போர்ட்டுக்கு வச்சுருக்காங்க.
வாவ், செம்மையாக இருக்குது.
இது பாருங்க, Big breakfast. இதில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லு, டக்குன்னு சொல்லு.
Big breakfast, bacon, beans, sausage. இது பாருங்க சூப்பராக இருக்குது.
எக்கு, மஷ்ரூமு.
எக்கு, அந்த மஷ்ரூம் பயங்கரமாக இருக்குது.
இது பாரு, இது ரெட் புட்டிங்.
ஓ, அந்த புட்டிங்லாம் இருக்குது. அது என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ
அது வந்து ரத்தம், ஆட்டினுடைய ரத்தம். நம்ம ஊரில் ரத்த பொரியல் சாப்பிடுவாங்கல்ல, அதான் இங்கிலீஷ் ரத்த பொரியல் பாருங்க.
ஆ, நல்லா இருக்கு, சாப்பிடு. ஓகே, இன்னும்
இங்கே பாருங்க தலைவருக்கு பாருங்க, ஹாலண்டேஸ் சாஸு, அதுக்கு கீழே எக்கு, அதுக்கு கீழே சால்மன், அதுக்கு கீழே இங்கிலீஷ் மஃபின்ஸ். வாவ், செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குது,
செமையாக இருக்கு. இல்லை, ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்டா.
செம்மையாக இருக்குது.
ஓகே, நீ எல்லாம் சாப்பிட்டு அப்புறம் பார்ப்போம்.
ஆ,
ம்
அது போயிருச்சுது. எடுத்து சாப்பிடு.
ஆ, என்ன சாக்லேட் கேக் போல் இருக்கு.
இதுதான் வந்து ரத்தம். நம்ம ஊரில் ரத்த பொரியல்லாம் வைப்பாங்கல்ல, இங்கே வந்து ரத்தம். கேளுங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ரத்த பொரியல் இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. Oh my God, I don't think I will eat this. லைட்டாக
ஆ அப்படியா?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
ஆ
நல்ல மசாலையெல்லாம் போட்டு வச்ச மாதிரி இருக்குது.
அப்படியா?
நான் நினச்ச அளவுக்கு இல்லை, நல்லா இருக்குது. இது சாப்பிட்டு பாருடா, இது சாப்பிட்டு பாரு. நைஸ். என்ன not bad.
நல்லா இருக்கா?
Not bad. நல்லா இருக்கு.
ஆ
மீன்ஸ் சாப்பிடலாம். ரெஸ்டாரண்ட்டில் கூட்டம் எல்லாம் மோதுது. நாங்கள் எல்லாம் முடிச்சாச்சு. இது கேட்டிங்களா, அங்கே அந்த சைடு வந்து 60 வயசு பிறந்த நாள் ஒன்று அந்த சைடு நடந்துட்டு இருக்குது.
ஓ அங்கே ஆமாம் ஆமாம் 60.
60 வயசு பிறந்த நாள்.
ஆ
நாங்கள் எல்லாம் முடிச்சாச்சு. நீ பில்லு தான் வரணும்.
எல்லாம் தட்டெல்லாம் காலியாகிடுச்சு. என்ன
இங்க பாருங்க, எவ்வளோ ஒரு ஒரு குக்கிராமத்தில் இந்த கடை அமைஞ்சிருக்குதுன்னு பாருங்க. சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குது. ஃபர்னி ஹில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அந்த ஹில்லுக்கு பேர். அருமையாக இருக்குது. நல்ல கூட்டம் ஆனால் வருது. இங்கே அப்படியே இது பண்ணிவிட்டு அங்கே வாக்கிங்லாம் போகலாம். பட் நாங்கள் இன்றைக்கி போகல. அந்த பிள்ளைகள் தடபடா தடபடான்னு நிற்குது. வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகணும்.
தூரத்தில் பாருங்க, கொஞ்சம் வீடுகள் இருக்குது.
ஆமாம்,
ஆ ஆ இதான் பாருங்க.
சரி போகலாமா? வாங்க போகலாம். This is my dress and that's his dress. எல்லாமே பழைய ட்ரெஸ் தான். Okay,
போகலாமா?
old is gold. Come let's go
Thank you Augustine for the dinner.
dinner. Okay மக்களே, அங்கே நல்ல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வீட்டில் வந்து கிருஷ்ணான்னு ஒரு உறக்கம் கேட்டிங்களா? என் லைஃப்பில் இன்னைக்கு வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி மத்தியானம் தூக்கம்.
இது என்ன, ஏன்னா வெயில் வெக்க, பயங்கர வெக்க கேட்டிங்களா?
ஏன்னா வெயில். ஆ
ஆளுகள் வெளியிலே வந்து இது பண்ண மாட்டேங்குது. ஆண்டன்லாம் கார்லேயே தூக்கி விழுந்துட்டான்.
ஆமாம்.
வெள்ளக்கார குட்டி ஆயிட்டான் ஆண்டன் திடீர்னு. bestmarriagematch.com இணையதள திருமண சேவையின் அன்பான வணக்கங்கள். ஸோ இன்னைக்கு ஒரு சூப்பரான வரனோட தான் வந்திருக்கிறோம். நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற வரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஒரு பெண். இவங்களுக்கு வயது 26. இவங்க ஹிந்து மதத்தை சேர்ந்தவங்க, தமிழர். இவங்க வந்து பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு NHS UKல NHSல ஒர்க் பண்ணி நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க பற்றியான முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லைன்னா இவங்களை டைரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் bestmarriagematch.com அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் ஃபர்ஸ்ட் போய் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும்.
உலக தமிழர்களின் திருமண உறவு பாலம் bestmarriagematch.com online matrimonial service.
அதுக்கப்புறமா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் BMM 20250514202 அப்படிங்கிற அந்த நம்பரை நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இவங்களுடைய முழு விவரங்களும் உங்களுக்கு தெரிஞ்சு போகும்.
இன்றை இலவசமாக பதிந்து உள்நாடு மற்றும் வெளிநாட்டில் உங்களோடு சங்கமிக்க காத்திருக்கும் பொருத்தமான வாழ்க்கை துணையை கைப்பிடித்து.
இவங்களை வந்து நீங்கள் டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் நல்ல மணமகன் வந்தடைய நம்முடைய வாழ்த்துக்கள். என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் வீட்டில் வந்து சாயங்காலம் ஆக்சுவலி பார்பிக்யூ போடணும்னு தான் இருந்துச்சு. இப்போ அந்த பார்பிக்யூலாம் சாப்பிட்டு சாப்பிட்டு பிடிக்கவே மாட்டேன்.
ம்
அது ஒரு அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆகிப்போச்சு என்ன பார்பிக்யூ. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இறைச்சி கடையில் இந்த மாதிரி இறைச்சியை வந்து இது பண்ணி வச்சுருப்பாங்க, மேரினேட் பண்ணி. இது பாருங்கள், இது இங்கே உள்ள இது என்னது சிக்கன் டீக்கான்னு சொன்னார் அவர்.
ஆ சிக்கன் டிக்கா.
என்ன மசாலாவில் போட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம ஊர் மசாலைகள் தான். பட் சிக்கன் டீக்கான்னு சொன்னார். அந்தால வாங்கிட்டு வந்தேன். சரி அதை செய்து சாப்பிடுவோம் அப்படின்னு நேற்றுக்கு வாங்கிட்டு வந்தேன். Extra virgin olive oil spray.
இதிலே எண்ணெயெல்லாம் கலந்துருக்கும் பார்த்தீங்களா? எண்ணெயெல்லாம் அவங்க கலந்து தான் வச்சுருப்பாங்க.
ஆ அல்ல மோடம் போட்டு போட்டு வெயில் வருது, நல்லா இருக்கு.
ம் ம் ஆ நல்லா இருக்குது.
ஆ
அப்படியே செடிகள்லாம் வளர்ந்துக்கிட்டே வருது. இப்போ காணிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. அடுத்த ஸ்டேஜுக்கு இப்படி மெதுவாக போயிட்டு இருக்குது. அப்படி தானே?
ஆமாம் ஆமாம். அப்பப்போ களை எடுக்கணும். இன்னும் கொஞ்சம் சில செடிகள் நடணும். சொரக்காய் செடியெல்லாம் நட்டாச்சு.
ஆமாம், ஆல்மோஸ்ட் எல்லா செடியும் நெட்டாச்சுது. இன்னும் கொஞ்சம் களைகள் எடுக்கணும், கொஞ்சம் இது பண்ணணும்.
ஆ என்ன?
இந்த தடவை இந்த கல்லுகளெல்லாம் மாற்றலான் இருக்கிறோம். கீழே ஏற்கனவே மாற்றிருக்கணும், அடுத்த வாரம் மாற்றலாம்.
ஆ ஆ
என்ன
ஆமாம். ஆ
செம்மையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. நான் இது எல்லாத்தையும் வச்சு விட்ருவேன். ஏன்னா நாளைக்கு எனக்கு இப்போமே போயிடும். நான் பெரிய கனவுல நாளைக்கு எனக்கு மத்தியானம் கொண்டு போகிறது. ஆனால் அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாரும் நல்லா சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி கடைகளில் இது பண்ணுறதை வாங்கி வச்சுட்டா நமக்கு வேலை இல்லை. இல்லைன்னா அதை வெட்டணும், அதை இது பண்ணணும்.
ம்
நல்லா தான் இருக்கும்.
செலவெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா ஒன்றா தான் வரும்.
ஐயோ எல்லாம் ஒன்றா தான் இருக்கும்.
டைம் சேவ் ஆகும்.
டைம் சேவ் ஆகும்.
ஒரே டைமில் போட்டுருவியா? இடம் இருக்கா?
ஆமாம்மா, போட்டு விட்ருவோம். அதனால் அதை போட்டு
சுருங்கிக்கும். ஆ
சுருங்கி
ஓ நல்லா மணக்குது.
செம்மையாக மணக்கும்.
எல்லாத்தையும் தட்டிட்டா
இருக்கட்டு.
அப்படி மாற்றி மாற்றி போட்டுக்கலாம்.
மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மக்களே, நாகர்கோவில் மக்களே, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மக்களே, தமிழக மக்களே, உங்களுக்கு வந்து எங்கள் ஊருடைய அது மாதா கோயில் கொடியேற்றியாச்சு கேட்டிங்களா?
ஆ
போன வெள்ளிக்கிழமை தான் கொடியேற்றிச்சது மாதா கோயில். போன தடவையும் நான் போட்டிருந்தேன் மாதா கோயில் கொடியேற்றிச்சது. இந்த தடவை அந்த கிளிப்புகள்லாம் எடுத்து போடுறேன். உங்களுக்கு முழு திருப்பலி பார்க்கணும் என்ன நாஞ்சில் நாதம் டிவியில் வந்து அதை ஃபுல்லாக கவர் பண்ணி போட்டிருக்கிறாங்க. போய் பாருங்கள். சூப்பராக சகாயம் மாதா கோயில் வந்து ரொம்ப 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 புகழ்ச்சியான கோயில். நான் ஏற்கனவே கோயில் போன தடவை ஊருக்கு வந்தப்போ எங்கள் சர்ச்சில் போய் எல்லாம் எடுத்து போட்டிருந்தேன் உங்களுக்கு. ஸோ அந்த சர்ச்சு தான்.
ம்.
அடுத்து இந்த தடவை எல்லோரும் பிங்க் கலரில் பலூன்லாம் வச்சுட்டு பிங்க் இது என்ன என்ன இதுன்னு தெரியல, எதுக்காக அப்படி பண்ணாங்கன்னு தெரியல. பட் நல்லா இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குது.
ஆ.
இது ஒருவேளை சொல் கேட்காத மகனாக இருக்கிறானே, இந்த சொல் கேட்காத மகனை திருத்துவதற்காகத்தான் உன்னை அந்த மகனுடைய தாயாக தந்தையாக உருவாக்கி இருக்கிறார். இந்த மக்கள் எல்லாம் சரியில்லையே, எப்பொழுதும் சண்டை போடுகிறார்களே, சண்டை போடுகிறவர்களை சமாதானப்படுத்த நீ சமாதானத்தின் கருவியாக மாறு என அழைக்கிறது உலகம். இந்த மக்கள் எல்லாம் எதிர்த்து நிற்கிறார்களே, நீ சாதுவாக மாறு, நீ எளிமையாக மாறு. அப்படியானால் ஒவ்வொருவரும் நம்முடைய இதயத்தை சுத்திகரித்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்மால் சமூகம் சுத்திகரிக்கப்படும். மீண்டும் சொல்கிறேன், ஆண்டவரின் அழைப்பு குரல் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நம்மை படைத்தது நோக்கத்தை வாழ்வில் வெளிப்படுத்துவோம். ஆமேன்.
இடைவிடா சகாய அன்னையின் பரிந்துரையால் இறைவன் நமக்கும் இத்திருத்தலத்தை நாடி வரும் பக்தர்களுக்கும் செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்து நன்றி கூறுகின்றோம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் நான் 12th முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு லைஃப்பில் தட்டு தடுமாறி நின்றுட்டு இருந்தப்போ என்னை கை கொடுத்து அப்படியே வீட்டிலேருந்து அழுது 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 கண்கள் சிவந்து அடுத்து என் லைஃப்பில் என்ன ஆண்டவரேன்னு நான் நினச்சிட்டு இருந்தப்ப என்னை வந்து கை கொடுத்து இன்னைக்கு இதுவரை இங்கிலாந்தில் கொண்டு வந்து இவ்வளோ ஒரு இடத்துல வச்சுருக்காங்கன்னா அது வந்து மாதாவினுடைய ஒரு அருள் தான்.
ம்.
அது கம்ப்ளீட்டாக அதான் நான் சொல்வேன். ஏன்னா அந்த மூடிய அறைக்குள்ளே நான் சிந்தின கண்ணீரை வந்து அதுவும் அது மட்டும் இல்லை, மாதா கோயிலில் டெய்லி வந்து 6 மணிக்கு இது பண்ணுவாங்க, ஜெபமாலை பண்ணுவாங்க.
ஆ.
ஸோ அங்கே போய் உட்காந்து நான் அழுத அழுகை வந்து அம்மா வந்து கேட்டு இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு இது மட்டும் இல்லை, 21வது திருமண விழாவை ரொம்ப சிறப்பாக காண செஞ்சுருக்கிறாங்க. ஸோ அதுக்காக மிக மிக நன்றி. அந்த சர்ச் தான். ஓகே, அதான் நான் சொல்ல வந்தேன்.
ஆமாம், 29 21வது ஆண்டை கொடுத்த கடவுளுக்கு நன்றி. உங்களை எத்தனையோ பேர் வாழ்த்துறாங்க. உங்களுடைய வாழ்த்துக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
நன்றி. It is not a magic மக்களே, இதெல்லாம் மேஜிக்கு தந்திரம் மந்திரம் இல்லை.
ஆ. <laughs>
ரெண்டு பேர் வந்து both are madly love in each அதர்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற கிஃப்டை வந்து நம்ம எவ்வளவு நிறை குறைகள் இருந்தாலும் நம்ம வந்து அதை வந்து சண்டை வரும். ஐயோ இவருக்கு எனக்கு வரக்கூடிய சண்டைக்கு அளவே கிடையாது கேட்டிங்களா?
<laughs> வந்துட்டாரு பாரு.
அங்கே இருங்க, ஓ மேல இருந்து எல்லாம் வாழ்த்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஆ. ஆமாம், நாங்களும் அப்பப்போ சண்டைகள் போடுறது இதெல்லாம் வந்து வழக்கம்தான்.
அது எல்லா வீட்லயும் வருது, அங்கே மட்டுமா?
அது எல்லா வீட்டுக்களையும் வர்றதுதான். அதனால் மேரேஜான தம்பதிகள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். எல்லாம் அந்த பலாப்பழத்தை வெட்டுற அப்படி தான், வெட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். வெட்டி அதில் உள்ள இதுகளை பிடுங்கி எடுத்து, அதுபோல் தான் ஒருத்தருடைய உள்ள உள்ள அந்த இனிப்பு நல்ல விஷயங்களை பார்க்கறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அப்புறம் எல்லாம் தோண்டி எடுக்கும்போது எடுத்து அந்த பழங்களை சாப்பிடும்போது ஓ அப்படின்னு ஒருத்தருடைய உள் இது தெரியும்.
இந்த பிள்ளை இவ்வளோ நல்ல பிள்ளையா இருந்திருக்கேன்னு நினச்சிங்களோ?
<laughs>
அநியாயத்துக்கு இந்த பிள்ளை நல்ல பிள்ளையா இருந்திருக்கேன். இந்த பிள்ளைய நம்ம வந்து ஒரு காலத்துல அப்படி நினைச்சோமே இப்படி நினைச்சோமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். அப்படி நினச்சி ஒரு காலத்தில் இல்லை, கல்யாணம் முடிச்ச கொஞ்ச நாளே நினச்சேன், என்னடா இது போகுமா வண்டி இல்லது <laughs> அப்படின்னு தான்.
இல்ல இது பாதியில வெட்டிக்கிட்டு ஓடுமா?
ஆனால் வண்டி தட்டிக்கிட்டு போகுது, நல்லா தான் போகுது.
ஏன் அப்படி போகுது உங்களுக்கு வண்டி தாடி? எல்லாருக்கும் இப்போ 99 ஆளுக்கு பர்சன்டேஜ் ஆளுக்கும் போகும், அந்த ஒரு பர்சன்டேஜுக்கு ஏன் போக மாட்டேங்குதுன்னு தெரிய மாட்டேங்குது.
நல்ல கேள்வி, ஏன் போக மாட்டேங்குது, ஏன் போகுதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். மோசமாக.
சூப்பராக சொன்னீங்க அத்தை.
ஆ
அது வந்து புரிதல் கண்டிப்பாக இருக்கணும்.
ஆ
என்னை பொறுத்தவரையில் நம்ம ஓன் உடம்புலே இங்கே 5 விரல் கடவுள் கொடுத்துருக்காரு. இந்த 5 விரல் ஒன்றும் இல்லை, ஒன்று நெட்டையாக இருக்குது, ஒன்று கட்டையாக இருக்குது, ஒன்று கட்டையாக இருக்குது, ஒன்று கட்டையாக இருக்குது.
ஆ ஆ
அப்படி இருக்கும்போது எனக்கு நமக்கு வரக்கூடிய பார்ட்னர் வந்து எனக்கு 100% இல்லைன்னா ஒரு அட்லீஸ்ட் 70% இருக்கணும்னு 50-50 இருந்தால் மேட்ச் பண்ணிட்டு போயிடலாம்.
ஆ போயிடலாம் போயிடலாம்.
கேட்டிங்களா?
ஆ
அது இல்லை, நிறைய பேருக்கு வந்து அதுக்கு டைம் கொடுக்கணும். ரிலேஷன்ஷிப்பில் எப்போவுமே டைம் கொடுக்கணும்.
ம்
எப்படி ஒரு வேலைக்கு போய் சேர்ந்தாலே நம்ம டைம் கொடுப்போம். அந்த வேலையிலேருந்து டக்குன்னு எனக்கு அந்த வேலை பிடிக்கல அப்படின்ட்டு நம்ம உதறி தள்ளிட்டு போயிட மாட்டோம் உடனே. அதுக்கு டைம் கொடுப்போம்.
ஆ
அதே மாதிரி தான் இந்த ரிலேஷன்ஷிப்லலாம் வந்து டைம் கொடுக்கணும். ரெண்டு பேருக்கும் மனசுக்கு இப்போ பிரச்சனை இருக்கா, டைம் கொடுக்கணும்.
ம்
இந்த பிரச்சனை ஒரு பொண்ணு ஆணும் பிரச்சனைக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது தயவு செஞ்சு இந்த குடும்பக்காரங்க அங்கே போய் ஜால்ரா அடிக்குது.
ம்
பொண்ணுங்க அம்மையும் அப்பாவும் ஒரு சைடு கிடந்து ஜால்ரா அடிக்குது, அக்கா தங்கச்சி மாதிரெல்லாம். அங்கே அப்போ பையனுக்கு அம்மையும் அப்பா அக்கா தங்கச்சி மாதிரி எல்லாம் ஒரு சைடு ஜால்ரா அடிக்குது. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனையை அவங்கள தனியாக விட்ருங்க. They are adults. அவங்களுக்கு வந்து <laughs> முட்டி மோதி அவங்க வந்துடுவாங்க. இது இடையில கிடந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்றதுல குழப்பி விட்டுக்குது.
ஆ
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது.
உழைப்பு கொடுக்குது. ஆ
ஒரு வேளையில
பாருங்க, இப்போ அந்த சிக்கனை போடும்போது கூட்டமாக இருந்துச்சு, வெந்து வரும்போது அட்ஜஸ்ட் ஆகி இடம் பற்றுக்கிச்சு பாருங்கள். இப்படி தான் அப்படி இடக்கு முடக்கி அப்படி பத்தாமல் இருக்கும்போது அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போயிடும்.
<laughs> எப்பா என்ன
இந்த அரிசி மூட்டையிலெல்லாம் அரிசி மூட்டை சிறுதெல்லாம் ஃபுல்லப் ஆகும்போது பார்த்தா ஃபுல்லாக இருக்கும். தட்டி தட்டி விட்டு அப்படி நிறைய ஏற்றிடுவாங்க. அது போல தான் குடும்ப லைஃப்லேயும் இடமே பத்தாமல் இருக்கும் அவங்கள வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கு.
ஆமாம், அவங்கள ஏற்றுக்க முடியாத அளவுக்கு அவங்கக்கிட்ட ஏதோ இருக்க மாதிரி நமக்கு தோணும்.
ஆ ஆ
ஆனால் கொஞ்ச நாள் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா சரியாயிரும் எல்லாம்.
ஆ
இப்போ இது பண்ணிடுவோமா? இப்போ நான் வந்து இந்த பிள்ளைகளுக்கு வந்து பர்கர், இவனுங்க வந்து பர்கர் கேட்டானுங்கல்ல, அதனால பர்கர் வாங்கியிருக்கேன்.
ஆ
இங்கே பாருங்க பர்கரை பாருங்க இப்படி கிடைக்குது.
ஆ
இதை வந்து அன்ஃப்ரோஸ் பண்ணி நம்ம வந்து இதில் போட்டு சாப்பிடலாம். அவனுங்க வந்து எங்களுக்கு வந்து இதை வந்து பார்பிக்யூ பண்ணுங்கன்னுங்க. நீ இந்த <laughs> உளுந்து கிடக்க பார்பிக்யூ நீ இதுக்காக நான் பார்பிக்யூ போட முடியாது ஆனுக்கிட்டு நான் இப்போ வந்து இதை வந்து இந்த அடுப்பில் வச்சு அந்த பார்பிக்யூ ஒரு அந்த ஒரு இது வரக்காக அந்த விறகடுப்பில் வச்சு கொடுக்கலான் இருக்கேன்.
ஆ எடுத்து வச்சிடவா? இன்றைக்கி சமையல் குயிக் சமையல் தான்.
இது சமையலே இல்லை.
ஆ
அதுதான் வெள்ளைக்காரங்கெல்லாம் டக் டக்குன்னு சமையல் பண்ணிட்டு அப்படி இருக்காங்க. ஆமாம், இந்த செடியில் தெரிஞ்சிருச்சா? இந்த செடிக்கு ஏதோ கம்பளம் போட்டீங்க, நீங்கள் ஏதோ
அந்த இது நத்தைக்கு தானே?
நத்தைக்கு ஏதோ கம்பளம் போட்டேன்னு, அது என்னது?
ஆமாம், நத்தைக்கு ஒரு புதுசாக ஒரு ப்ராடக்ட் வந்திருக்குது,
காணிங்க பாப்பா கொண்டாங்க. வந்து நத்தைக்கு புதுசாக ஒரு ப்ராடக்ட் வந்திருக்குது. அதான் புதுசாக இல்லை, அது இருந்திருக்குமா இருக்கும். இப்போ எங்களுக்கு தெரிய வந்த ஒரு product slug gone wolf pellets. Okay,
pellets. Wolf பெலட்ஸுன்னு சொன்னால் உள்ளே எடுத்து காமி.
என்ன உல்ஃப் இல்லை, சாரி, உல் பெலட்ஸ்.
ஊழு
இங்கே இருங்க.
கம்பளி கம்பளி போல் இருக்குது பார்த்தீங்களா?
கம்பளி.
கையில் எடுத்து காமிப்போம்.
ஆமாம் ஆமாம்.
இது இருக்கு இல்லையா, இப்படி இருக்குது.
இதை வந்து செடி பக்கத்தில் போட்டு விட்டுறணும்.
செடியை சுற்றிலும் போட்டு விட்டுட்டா இது வந்து அதாவது கம்பளி இதுலேருந்து வந்தது தான்.
ஆ, நத்தை ஏறாதா?
அந்த துணி, அந்த கம்பளி இருக்கு இல்லையா, அது போல்.
ஆ ஆ
ஸோ இது எப்படின்னு காமிக்கிறேன். செடியை சுற்றி போட்டு விட்ருக்கு,
ஆ ஆ காணிங்க, எங்கே காணிங்க?
இங்கேயே போட்டிருக்குல்ல.
இந்தாங்க போட்டு.
இங்கே செடியை சுற்றி இப்படி போட்டு விட்டோம்னு சொன்னால்
நத்தை வந்து அதுக்கு மேலே போகாது.
இப்படி ஆயிடுது. இந்த நத்தைக்கு கீழே ஷார்ப்பாக இருக்குல்ல வளவலன்னு, இது கிராஸ் பண்ணி போகாது.
ஆ. ஓ
இது வந்து இது மேலே தண்ணி ஊற்றினாலும் ஒன்றும் ஆகாது.
ம்
கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகிற அப்படி தான் தெரியுது. நத்தை இது வரைக்கும் வரல.
ஆ பார்ப்போம். பை காட்ஸ் கிரேஸ்.
அது செடிகள் எல்லாத்துக்கும் போட்டு விட்ருக்கு. எல்லா செடிக்கும் போடணும் அவசியம் இல்லை. இந்த பீன்ஸு இது போல் முக்கியமான கடிக்கக்கூடிய செடிகளுக்கு போட்டு விட்ருக்கு.
ஆமாம். இனி என்ன எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நத்தை தானே வந்துட்டு போட்டேன்னா, ஐயோ நத்தை வந்தால் ஒரு செடி இருக்காது, ஒன்றுமே இருக்காது, நம்ம வச்சதில் நோ யூஸ்.
ஓகே, அடுத்தண்ணா ஆயிடுச்சா?
ஆமாம். ஆ ஆகலை, இது கொஞ்ச நேரம் ஆகும். இது கொஞ்சம் நின்று நிதானமாக வேகணும் கேட்டிங்களா? நீங்கள் சாப்பிடுவீங்களா?
நான் ஒன்று சாப்பிடுவேன்.
ஓகே, அடிபடி. இப்போ இந்த பக்கம் என்ன பண்ணலான்னு இருக்கோம்னா, ஒரு மாதா கபி வைக்கலான்னு இருக்கிறோம். அப்படி தானே? இதெல்லாம் எடுத்துட்டு அவுட் சைடில் வைக்கக்கூடிய மாதா சுரூபம் எங்கே கிடைக்குன்னு தெரியல. வீட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி இல்லை, அவுட் சைடில் வைக்கிறது கொஞ்சம் நல்லா எல்லா டெம்பரேச்சரையும் தாங்கி பிடிச்சி நிற்கணும், அப்படி தானே?
ஆமாம்.
Okay, right.
நல்லா மணக்குது பர்கரு.
என்னது இது? பர்கர் நல்லா மணக்கும். நல்லா இப்படி இந்த மாதிரி கடையிலேருந்து ஏற்கனவே செய்து வச்ச பர்கர் வாங்கினா தான் உங்களுக்கு மணமாக இருக்கும். இல்லைன்னா நம்ம செய்தால் வந்து அந்த அந்த மணம் வராது. அவங்க அதில் வந்து கண்டிப்பாக ஏதாவது
இதில் அந்த வெங்காயம் போட்டிருக்காங்க, பூண்டு வெங்காயம்.
பூண்டு வெங்காயம்லாம் போட்டிருக்காங்க.
ஓ, அதுலேருந்து எவ்வளோ எண்ணெய் வந்துருச்சு பாரு.
அது எண்ணெய் வரும் நிறைய. கரெக்டாக டைமுக்கு வந்துடுவானுங்க. 2ஆ 1 1 போதும்.
ஒன்று போதும் நினைக்கிறேன்.
ஓகே, இதில் ஒன்று. ஓகே, ஓப்பன் பண்ணிங்களா? அடுத்த இது டொமேட்டோ கெச்சப்பா?
Okay, if you need sauce. இது இடையில இது வைக்கணுமா? வெஜிடபிள்ஸ். ஓகே, சாப்பிடுங்க.
That's real burger. அது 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 கார்லிக் மே எடுத்து வச்சு சாப்பிட்டு பாரு, நல்லாயிருக்கும். ஓகே, இந்தா,
எப்படி இருக்குதா டேஸ்ட்டு?
நல்லா இருக்குது இந்த burger.
Okay, very good.
Deluxe burger நல்லாயிருக்கும். சிக்கனோட இன்னைக்கு பர்கருக்கு தான் பயங்கர பயங்கர.
பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது.
இவர் பர்கர்லாம் திங்காத ஆள், இவருக்கே வந்து பயங்கர. நான் இன்னும் தின்னு பார்க்கல. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா சாலடு.
நல்லா இருக்கு.
கொஞ்சம் வெள்ளரிக்காய் கொடு.
வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் ரொம்ப நல்லாயிருக்கும். ம் ம்
நம்ம ஊரில் இந்த குளத்துல காய்க்கும் தெரியுமா வெள்ளரிக்காய், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் பிஞ்சு வெள்ளரிக்காய் வேளாங்கண்ணி போகும்போது
ஆ ஆ
ஆங்காங்கே நிறுத்துது, நிறுத்தி பிஞ்சு வெள்ளரிக்காய் வாங்கி அதெல்லாம் ஒரு காலம். பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் சகாயமாதா கோயில், சகாயமாதா நான் திருவிழா நடந்துட்டு இருக்கலாம், அதை சொல்லும்போது சொல்ல வந்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போது நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சகாயமாதா கோயில் வந்து திருவிழா முடிஞ்சு நாங்கள் அந்த திருவிழா இல்லை, அது கொடியேற்றம் முடிஞ்சு நாங்கள் கோயிலை விட்டு வெளியே வரும்போது பார்வை இல்லாதவர்கள், கண்ணு தெரியாதவங்க இருப்பாங்க, நல்லா பாடுவாங்க தெரியுமா நம்ம ஊரில். ஸோ அவங்க வந்து ஒரு குரூப்பாக இருப்பாங்க, வெளியே உட்காந்துட்டு இந்த பாட்டை பாடுவாங்க. ஐயோ அழாத மக்களும் அழுதுருவாங்க. சகாயத்தாயின் சித்திரம் நோக்கு, அபாயம் போக்கும், எத்துணை வாக்கு, எத்துணை தெளிவு, எத்துணை நிறைவு, எங்கீடும் மனதுக்கு புது தெளிவு. அப்படியே கண்ணீர் வந்துடும். ஏன்னா அவங்க சொல்றாங்க சகாயத்தாயினுடைய சகாய மாதாக்கு மட்டும்தான் அவங்களுக்கு சுரூபமா இருக்காது, சித்திரமா இருக்கும், படமா இருக்கும்.
ஓ ஓ
சித்திரம் நோக்கு அவங்களுக்கு பார்க்க முடியல.
ஆ
ஆனாலும் அந்த அகக்கண்கள் வந்து எவ்வளோ திறக்கப்பட்டிருக்குல்ல நம்மளை விடலாம்.
ஆ.
ஐயோ அந்த இதெல்லாம் வந்து கெனாட் ஃபர்கெட். இவ்வளவு நேரம் நான் அந்த வெயிலுக்குள்ள நின்று கருத்து கருவாடாய் போனேன். வெள்ளையா இருக்கக்கூடிய ஆளுவெல்லாம் அங்கே போய் நிற்காது, இங்கே நின்றுக்கிடும். இங்கே இருங்க, இப்போ அவரை விட்டுட்டேன். பேலன்ஸ் பேலன்ஸ்ன்னு சொன்னீங்களா லைஃப்பில், இதுதான் பேலன்ஸ் கேட்டிங்களா?
ஆனால் ஒரு விஷயம் மட்டும், இப்போ உலக மாற்றங்கள் நிறைய நடந்ததுனால திருப்பி நான் சொல்கிறேன், அது தப்போ ரைட்டோ அது அவங்கவுங்க இஷ்டம்.
ஆ ஆ
ஏன்னா பொம்பளை அதே வேலைக்கு போவாங்க, ஆம்பளை அதே வேலைக்கு போவாங்க.
ஆ
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஐடியோ அல்லது டீச்சர் வேலையோ அல்லது what ever it is, டாக்டர்ஸோ எந்த வேலைனாலும், இந்த வேலை தான் இல்லை, அவங்க கூட 8 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு வர்றாங்க ஆஃபீஸில், இவங்க 8 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வீட்டில் வந்து சமைக்கிறது, பிள்ளைய பார்க்குறது, பிள்ளைய குளிப்பாட்டுறது, எக்ஸ்ட்ரா this and that, அதுக்கு ஒரு 4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா வையேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த 4 மணி நேரத்தை மோஸ்ட்லி அதிகமான பெர்சன்டேஜ் வந்து பெண்கள் தான் பார்க்குறாங்க.
99.999.999999% பெண்கள் தான் பார்க்குறாங்க. எங்கள் வீட்டில் நான் அதுக்கு ஒரு விதிவிலக்கு உண்டு. எங்கள் வீட்டுக்காரர் ஆமாம் ஷேர் பண்ணிக்கிறோம், சொல்ல வேண்டாம், அவரே பண்ணிடுவார்.
நாங்கள் ஷேர் பண்ணிக்குவோம் அதை.
நிறைய வீட்டில் இப்போ ஆனால் அது மாறிட்டு வருது, காலங்கள் மாறிட்டு வருது, அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
இப்போ நிறைய மாறிடுச்சு. யூகேவிலலாம் நீங்கள் நம்ம தமிழர்கள் இந்தியன்ஸு வெளிநாட்டில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா
வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் மாறிட்டாங்க. ஆமாம்,
நிறைய மாறிட்டாங்க. ஆ
இப்போ நாங்கள் வந்து கடையில் இந்த மூணு இல்லை ஒரு பாக்ஸு மாம்பழம் வாங்கினோம். அதுதான் இப்போ நான் வெட்ட போகிறேன். சூப்பராக இருக்கும் அந்த மாம்பழம், நல்லா இருந்துச்சு. இது நேற்றுக்கு ஒரு நாலெண்ணத்தை சாப்பிட்டானுங்க. சாலட் ஸ்டைலாக சாப்பிடணும், அப்படி தான் சாப்பிடணும் கேட்டிங்களா? சிக்கன் ஓகே. இனி இதில் ஒரு துண்டு மாம்பழம்.
இதுதான் என்னுடையது.
ஓ
பார்த்தீங்களா, டயட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதான் எப்படி இருக்குன்னு பாருங்க.
வா, பார்க்கவே எப்படி இருக்குது.
அடிப்படி. இதுவும் சிக்கன் அண்ட் மாம்பழம். ம்
ம்.
ம் ம்
ஆ
அவன் என் பிளேட்டில் வேணுமா? என்ன Little bit more.
இந்த மெத்தடு கூட நல்லா தான் இருக்குது பாபிக்கு. ஏன்னா
ஆமாம். ஆ ஓ, இது சாஸ் வேணால் ஊற்றிக்கோ, மேயோ.
கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஆ
ம், it's fine. Okay. இது
உனக்கும் ஒன்று போட்டுறவா? ஆ
எல்லா நாலுத்துலேயும் போட்டு விடுங்க.
There you go, darling.
Thank you.
உழைக்கும் கரங்களுக்கு என் கரத்தில் இருந்த அன்பான பரிசளிப்பு.
ம் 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 ஆ சூப்பராக இருக்கும்.
ஆ ரொம்ப பிரமாதம். ம்
ம், அருமையாக இருக்கும். பட் எனக்கு சிக்கனும் நல்லா பிடிச்சிருக்குது.
ம்
ம், ஓகே. இப்படி தான் எங்களுடைய 21வது Wedding Anniversary மேரேஜ் இது வந்து போச்சு.
ம்
இது இவருக்கு அவருக்கு தனியாக பர்கர் இருக்குது, அதுக்கு என்னைய திட்டி விட்றாதீங்க.
ம் நாம கொட்டையோட சாப்பிட ரொம்ப பிடிக்கும்.
ம்
ம்
ஸோ இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து திருப்தியாக கடவுளர்களால் இந்த நாளும் கோடி முடியுது, இந்த வீடியோ கோடி முடியுது.
ஆமாம்.
இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.
பாய்.